மன்றம் வந்த தென்றக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அந்த தொட்ட ஊடன் சுட்டதென்ன கற்றழகு வட்ட நிலவோ கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வேற நெஞ்சம் இல்லையோ அந்த மேடையை போல வாழ்க்கை அல்ல நாடகம் ஆனதும் விலகிச் செல்ல ஓடையை போலே உறவுமல்ல பாதைகள் மாறியே பயணம் செல்ல விண்ணோடு தான் உலாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்தா என்ன வா மன்றம் வந்த தென்றக்கும் நஞ்சம் வேற நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே தொட்ட ஊடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ கண்ணே என் கண்ணே பூபால மேடாதென்னும் வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் நேர நெஞ்சம் இல்லையோ அன்பே என்பே தாமரை மேலே மீது துளி போலைவனும் தலைவியும் வாழ்வதன் நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேலமும் தேவை என்ன சொந்தங்களே இல்லாமல் வந்த பாசம் கொல்லாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வேற நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே தொட்ட ஊடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நீளவோ கண்ணே என் கண்ணே பூபாலமே கூட வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் மேற நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே நன்றி வணக்கம் நன்றி நன்றி அருமையான பாடல்